நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது சாத்வீக சமையல் மற்றும் கோவிந்தோடைய சமையல் ஏஜென்ட்டு குக்கிங். இவங்கெல்லாம் என்னுடைய சப்ளையர்கள். பாருங்கள், வந்த உடனே சுறுசுறுப்பாக எப்படி வேகமாக காய் வெட்டுறாங்கன்னு பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து காலையில் டிஃபன் செய்கிறதுக்கு அஞ்சு பாத்திரம் ஏற்றிருக்கோம் பாருங்கள். பொங்கல், சாம்பார், ஸ்வீட்டு, உருளைக்கிழங்கு வேச்சல். உங்களுக்கு பாசி பருப்பை தனியாக தான் வேக வைப்போம். பூரிக்கு மாவை ஊற போட்டு காலையிலே பசிக்குதுன்னு பூரி மாஸ்டரும் பரோட்டா மாஸ்டரும் சாப்பிட்றாங்க.
காலையில் எப்படி உங்களுக்கு பசிக்குது? அதனுடைய விரிவாக்கத்தை பற்றி எங்களுக்கு சில கொஞ்சம் சில ஆராய்ச்சிக்காக உங்களோட பதில் கேட்கிறோம்.
ஆள் கூட வந்தால் தனியாக பசிக்குங்க நைட்டில்.
அது சரி, உங்களுக்கு எப்படி பசிக்கிறது? விஸ்கி அவர்களே, காலையிலே ரசத்தை ஊற்றி ஆ ஓ
பசிக்கல, குடிக்கிறோம்.
கொஞ்சம் மிளகாயை ஆஞ்சி வச்சுட்டு காலையிலே வர காப்பி குடிக்கிறாரு எங்கள் இட்லி மாஸ்டர். பாருங்க, இது வர காப்பி. உருளைக்கிழங்கு பாத்திரத்தில் எப்படி வேவுதுன்னு பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் சாப்பாடு செய்கிறோம். ஒரு எட்டு கிலோ உருளைக்கிழங்கு. இது நெய் ஊற்றி நெய்யை உருக்கிட்டு இருக்கோம் ஸ்வீட்டு செய்கிறதுக்காக, அதாவது ஒயிட் கேசரி. இது பாசி பருப்பை தனியாக குழைய வைக்கிறதுக்காக உலை போட்டிருக்கோம். இது சாம்பார் ஒலை. சாம்பாருக்கு தண்ணி கொதி வந்துட்டுது. இப்போ துவரம் பருப்பை ஒரு பதினாலு கிலோ துவரம் பருப்பை எடுத்துகிட்டு போய் டைரெக்டாக சேர்த்துடலாம். எங்களுக்கு மண்டபத்தில் அளவுலாம் எதுவும் இல்லை, நாங்கள் கிலோ கணக்கில் ஏற்றிடுறோமா, அப்படியே தான் சேர்க்க போகிறோம். பதினாலு கிலோ துவரம் பருப்பை, சுத்தமான பருப்பு, அதனால் கழுவணும்னு அவசியம் இல்லை, அப்படியே தான் கலக்கிறோம். பாருங்கள், பதினாலு கிலோ துவரம் பருப்பை சேர்த்தாச்சு.
எத்தனை கிலோ பயிரை போட்டீங்க?
இரநூறு கிராம் மஞ்சத்தூளும் இரநூத்தி ஐம்பது கிராம் பெருங்காய கட்டியும் சேர்த்துருப்பேன். இதில் பொங்காமல் இருக்கிறதுக்கு ஆயில் வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு சேர்க்குறோம்.
எண்ணெய் ஒரு லிட்டரு.
ஆயில் எதுக்காக ஊற்றுறீங்க?
கோரப்பயிர் பார்ப்பா நல்லா உடையும்.
இதில் பாருங்கள், நான் எத்தனை பேருக்கு சமையல் செஞ்சாலும் அதிகமான சமையல் செய்யும் பொழுது நான் தான் என் கையால் செய்வேன். சாம்பார், பூரி கிழங்கு, பொங்கல் எல்லாமே நான் தான் என் கையால் தெளிவாக செய்வேன். அப்போ தான் எனக்கு பிடிக்கும், கஸ்டமருக்கும் பிடிக்கும். பைனாப்பிள் பிட்டிங்குன்னு சொல்லக்கூடிய ஒயிட் கேசரி. இதில் வந்து நிறைய பழம், திராட்சை, ஆப்பிள், மாதுளம்பழம் எல்லாத்தையுமே சேர்ப்போம் நாங்கள். இது வந்து ஒயிட்டாக தான் இருக்கும். எந்த கலர் பவுடரும் சேர்க்க மாட்டோம். எல்லா ஃப்ரூட்ஸும் சேர்ந்த ஃப்ரூட் கேசரி.
ஊற்றுங்க ஊற்றுங்க, நாலு கிலோ இல்லை போடுங்க, ஏற்றி விடுங்க, அவ்வளோதான்.
இந்த ரெண்டு மாஸ்டருமே, ஒருத்தவர் பரோட்டா மாஸ்டர், ஒருத்தவர் பூரி சப்பாத்தி இதெல்லாம் பெஸ்ட்டான மாஸ்டர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பூரி மாவை போட்டு நல்லா பதப்படுத்துகிறாங்க பாருங்கள்.
சரி
இதில் நல்ல ஸ்பெஷாலிட்டியான ஒரு ஒரு நபர் இவங்க ரெண்டு பேருமே நல்லா வேலையை குவான்டிட்டிங்காக செய்வாங்க.
சரி, பற்றாதுன்னு எப்படி சொல்லலாம் நீ? அதை தலையில் துணியை ஒழுங்காக கட்டு.
கை இந்த மாதிரி எப்படி கட்டுவேன்?
அப்படிலாம் கட்டக்கூடாது, வெளியில் போய் முறுக்கி கழுவிட்டு வா.
இந்த வதக்கல் கார சட்னிக்காக ஆயிரம் பேர் சாப்பிட்ணும் இல்லையா, அதனால் கிட்டத்தட்ட பத்து கிலோ வெங்காயம், எட்டு கிலோ தக்காளி, தேவையான அளவு காஞ்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி எல்லாம் சேர்த்து ஒரு வட்டாவில் வதக்குறாரு பாருங்க என்னுடைய பரோட்டா மாஸ்டர்.
தக்காளி கலர் வந்துடும்ல சட்னியா, அதுதான் நிறைய போட்டுவிட்டோம். அதான் சொல்ல அதான் செய்ய போகிறோம்.
என்னுடைய இட்லி மாஸ்டர் எவ்வளோ பதமாக ஒரு இட்லியோட ஒரு இட்லி ஒட்டாமல் அழகாக ஊற்றி எடுக்கிறாரு பாருங்களா. நல்லா வெண்மையாக அழகாக பார்க்குறதுக்கு நல்லா பஞ்சு பஞ்சியாக இவர் இட்லி எப்படி மெதுவாக எடுக்கிறாருன்னு மட்டும் பாருங்கள். எவ்வளோ அழகாக எடுக்கிறாரு பாருங்கள். அங்கே என்ன என்னோட எண்ணெய் சட்டி மாஸ்டர் ஆல்ரெடி போண்டா போட்டுருக்காரு. அதுக்கப்புறம் தான் பூரி பொரிப்பார். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இட்லியை ஒரு இட்லியோட ஒரு இட்லி ஒட்டாமல், அது இல்லாத துணியில் அந்த இட்லி ஒட்டாமல் எவ்வளோ அழகாக மெதுவாக ஊற்றி எடுக்கிறாரு பாருங்கள். சூப்பராக பார்க்குறதுக்கு. மறுபடியும் ஒரு கொத்து எடுத்துகிட்டு வருவார் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக எடுக்கிறாரு மட்டும் பாருங்கள். என்னுடைய இட்லி மாஸ்டர் எவ்வளோ பதமாக ஒரு இட்லியோட ஒரு இட்லி ஒட்டாமல் அழகாக ஊற்றி எடுக்கிறாரு பாருங்களா. நல்லா வெண்மையாக அழகாக பார்க்குறதுக்கு நல்லா பஞ்சு பஞ்சியாக இவர் இட்லி எப்படி மெதுவாக எடுக்கிறாருன்னு மட்டும் பாருங்கள். எவ்வளோ அழகாக எடுக்கிறாரு பாருங்கள். அங்கே என்ன என்னோட எண்ணெய் சட்டி மாஸ்டர் ஆல்ரெடி போண்டா போட்டுருக்காரு. அதுக்கப்புறம் தான் பூரி பொரிப்பார். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இட்லியை ஒரு இட்லியோட ஒரு இட்லி ஒட்டாமல், அது இல்லாத துணியில் அந்த இட்லி ஒட்டாமல் எவ்வளோ அழகாக மெதுவாக ஊற்றி எடுக்கிறாரு பாருங்கள். சூப்பராக பார்க்குறதுக்கு. மறுபடியும் ஒரு கொத்து எடுத்துகிட்டு வருவார் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக எடுக்கிறாரு மட்டும் பாருங்கள்.
பாருங்கள், இவ்வளோ பெரிய தட்டை நல்லா அழகாக திருப்பி அந்த துணியில் அந்த இட்லி ஒட்டாமல் அதிகமாக தண்ணியும் ஊற்றாமல் எவ்வளோ சூப்பராக இருக்கிறாரு பாருங்கள். இதாங்க ஒரிஜினலான மாஸ்டர். பூரி மாவு பதமாக ஆயிட்டுது. இப்போ அந்த மாவை பீடா போடுறதுக்காக இவர் வந்து அதை நீட்டு வாட்டத்தில் நல்லா உருட்டுறாரு பாருங்கள். இப்போ பாருங்கள், அழகான எல்லாமே ஒரே சைஸில் வர்ற மாதிரி முதல்ல பீடா போடுறாரு. அழகாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கத்தியால் கட் பண்ணி மேலே மாவு போட்டு நல்லா அலக்கி அழகாக எடுத்துகிட்டு வர பாருங்க. சூப்பராக செய்வார் எங்கள் மாஸ்டர். இவர் வந்து பூரிக்காகவே பெஸ்ட்டாக எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறவர். நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் தீத்தி கொண்டு வருவார் மாவை. பூரியும் ரவுண்டாக அழகாக இருக்கும் பாருங்கள். அந்த பீடாவை பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ நீட்னஸாக அழகாக அந்த உருண்டை பாருங்கள். இந்த பூரியை தேய்க்கும் போது அவர் எவ்வளோ அழகாக தேய்க்கிறாருன்னு மட்டும் பாருங்கள். சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக தேய்ப்பார் பாருங்கள். அப்போ தான் பூரி வந்து நல்லா குப்புன்னு உப்பி நல்லா ஒரு வரவேற்பை கொடுக்கும். எந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக காத்தோட்டமாக தீத்திட்டு இருக்காரு பாருங்க. சூப்பரான பூரி பாருங்கள், எவ்வளோ அழகாக ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இப்போ
பணிகள் முடிந்து விட்டது. இட்லியோ பூரியோ பொங்கலோ எல்லாம் காலி.
சமையலில் மட்டும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் செஞ்ச பொருளுக்கு அத்தனை பேரும் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்கன்னா அதை விட மன நிம்மதி வேறு எதுவுமே இல்லைங்க.
லாஸ்ட் ஃபைனல்.
இங்கே பாருங்கள், எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் சாப்பிட்டு ஃப்ரீ ஆகிடுச்சு பாருங்கள் பாத்திரம் எல்லாம்.
பூரி கிழங்கெல்லாம் சுத்தமாக ஓடி போச்சு.